அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். அனுரகுமார திசாநாயக்கவை புகழ்ந்து தள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இலங்கைக்கான இந்த பிரதிநிதி. இப்போது அனுரகுமார திசாநாயக்கவை புகழ்ந்து தள்ள ஆரம்பித்திருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது நாட்டினுடைய தேசிய ஒற்றுமைக்காக இப்போது அனுரகுமார திசாநாயக்கவனுடைய ஒவ்வொரு செயற்திட்டங்களும் இருக்கின்ற அடிப்படையில் இந்த ஐக்கிய நாடுகள் சபை இப்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பெருமிதம் தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தென்னிலங்கையிலே குறிப்பாக ராஜபக்சக்களுடைய சகா, அதுவும் இந்த பொதுஜன பெரமுன கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினராக இருக்கின்ற ரேணுக ரேணுக பெரேரா அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த மாவீரர் நாள் நினைவேந்தர் தொடர்பாக பிழையான கருத்தியல்களை சிங்கள மக்கள் மத்தியிலே விதைக்கின்ற நோக்கத்தோடு அங்கே முகநூல் பதிவுகளையும் சரி சில கருத்துக்களையும் அப்படி அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்தினால் இப்போது பயங்கரவாத தடை சட்டத்தினால் குறிப்பாக இந்த ரேணுகா பெரேரா அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். இதற்கு எதிராக இப்போது சாகல காரியவசம் கடுமையாக குரல் கொடுத்திருக்கின்றார். சிங்கள தேசியவாதிகள் எல்லாம் இதற்காக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த கைதுகள் அத்தனையுமே ராஜபக்சக்கள் மீது இருக்கின்ற தனிப்பட்ட கோபத்தின் காரணமாகத்தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க செய்து வருவதாக இப்போது பலரும் குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனாலும் அனுரகுமார திசாநாயக்க தரப்பு தெரிவித்திருக்கின்றது, நாட்டிலே யாரும் இனவாதம் பேச முடியாது, நாட்டிலே யாரும் மதவாதம் பேச முடியாது, நாட்டினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கின்ற வகையிலே யாரும் கருத்துக்களை பகிரவும் முடியாது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு அனுரகுமார திசாநாயக்க மேலும் ஊடகங்கள் வாயிலாக தெரிவிக்கின்ற போது அதுக்கும் இந்த இந்த ஆட்சியிலே தான் மாவீரர் நாள் நினைவேந்தல்கள் இடம்பெற்றதாக இப்போது தென்னிலங்கையிலே வதந்திகள் பரப்பப்பட்டு வருகின்றது. இந்த ஆட்சியில் மாத்திரமல்ல, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடக்கமே இந்த மாவீரர் நினை நினைவேந்தல்கள் எத்தனை தடைகள் இருந்தாலும் இலங்கையிலே கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. மக்களால் உணர்வு பூர்வமாக அது கடைபிடிக்கப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. அதிலே அவர் பல விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டும் ஐம்பத்தி நான்காயிரம் பேர் வரையிலே மாவீரர் நினைவேந்தலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நூற்றி இருபத்தி ஒரு இடங்களிலே மாவீரர் நினைவேந்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று அறுபத்தி நான்காயிரம் பேர் வரையிலே இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மாவீரர் நினைவேந்தலிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நூற்றி அறுபத்தி நான்கு இடங்களுக்கு மேலே நினைவு கூறப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த முறையும் மாவீரர் நினைவேந்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இது இப்போது மாத்திரமல்ல, இதற்கு முன்னரும் மாவீரர் நாள் நினைவேந்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இப்படியான போலியான வதந்திகளை பரப்ப வேண்டாம். அத்தோடு அனுரகுமார திசாநாயக்க அரசு தான் இதற்கு அனுமதி கொடுத்தது என்றும் பலர் போலியான வதந்திகளை சமூக வலைதளங்களூடாக பரப்பி வருகின்றார்கள். கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே நாட்டிலே இனி யாருமே இனவாதம் பேச முடியாது, மதவாதம் பேச முடியாது. நாட்டினுடைய தேசிய நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்கின்ற கருத்துக்களை யாரும் பதிவிட முடியாது என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அந்த தயாஸ்ரீ ஜெய்சேகர் அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது வடக்கிலே இந்த பயங்கரவாதிகளை நினைவு கூர்ந்தவர்களுக்கு எதிராக தண்டனை சட்டக்கோவையிலே கைது செய்யப்பட்டவர்கள் பிணையிலே விடுவிக்கப்படுகின்றார்கள். ஆனால் தெற்கிலே எங்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் பாய்கின்றது. அதாவது இந்த மாவீரர் நினைவேந்தல் இடம்பெற்று விட்டது என்று நாங்கள் வலை சமூக வலைத்தளங்களில் குறிப்பிடுகின்ற போது பயங்கரவாத தடை சட்டத்திலே நாங்கள் கைது செய்யப்பட வேண்டிய நிலை ஏற்படுகின்ற அடிப்படையிலே தயாசிரி ஜெயசேகர குறிப்பிட்டிருக்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம், தயாசிரி ஜெயசேகர இப்போது வாய் திறக்கின்றார். இதற்கு முன்னர் வடக்கில் வடக்கும் கிழக்கிலும் இருந்த தமிழர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் பிரயோகிக்கப்பட்டது. தமிழ் இஸ்லாமியர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் பிரயோகிக்கப்பட்ட போது எல்லா துவாரங்களையும் மூடிக்கொண்டிருந்தவர்கள் இப்போது ஏதோ ஒரு சில கைதுகளினால் தங்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் வருகின்றது. உடனடியாக அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் தேர்தல் அறிக்கையிலே தன்னுடைய தேர்தல் வாக்குமூலத்திலே கொடுத்திருந்த இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவேன் என்று சொல்லியிருந்தார். அதை நீக்க வேண்டும் என்பதை இப்போது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இதே தரப்பு தான் பயங்கரவாத தடை சட்டம் நாட்டிலே இருக்க வேண்டும் என்றும் குரல் கொடுத்த ஒரு தரப்பாக இருக்கின்றார்கள். எனவே தங்களுக்கு என்ற உடன் இப்போது தங்களுடைய கருத்துக்களை, அதாவது அனுரவுக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த சிங்கள தரப்பினர் என்று சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தமிழ் தரப்பு இப்போது ஒருங்கிணைக்கின்ற அல்லது ஒன்றிணைக்கின்ற செயற்பாடுகள் இப்போது துரிதமாக இடம்பெற்று வருகின்றது. இது எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த பாராளுமன்ற தேர்தல், அதாவது இப்போது இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலானது தமிழ் அரசியல்வாதிகளுக்கு செருப்படியை கொடுத்த தேர்தல் என்று தான் சொல்ல வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் பல மண்ணை கவ்வியது. பல முறை நாடாளுமன்றம் சென்று வந்தவர்கள் எல்லாம் மண்ணை கவ்வியிருந்தார்கள். பணத்தை வாரி வாரி இணைத்து வாக்கு கேட்டவர்கள் எல்லாம் மண்ணை கவ்விய சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இது தமிழர்கள் தரப்பிலே மாத்திரமல்ல, சிங்கள மக்கள் மத்தியிலும் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கு மூல காரணம், முக்கியமான காரணம் ஏன் தமிழர்கள் தரப்பிலே இது இடம்பெற்று என்று பார்க்கின்ற போது தமிழ் கட்சிகளுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. எதை எடுத்தாலும் நாங்கள் தான் பெரியவர்கள், எங்களை விட பெரியவர் இருக்கின்றார்களா, நாங்கள் தான் தனிநாட்டை பெற்றுக் கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையிலும் அடுத்த தலைவர் நான் தான் என்ற அடிப்படையிலும் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள்ளே இருந்த அந்த நிலைப்பாடு தமிழர்கள் தமிழ் தேசிய கட்சிகளை தூக்கி எறிந்துவிட்டு, எல்லோருமே அல்ல, விரக்தி அடைந்தவர்கள் தமிழ் தேசிய கட்சிகளை தூக்கி எறிந்துவிட்டு அனுர தரப்புக்கு வாக்களித்திருந்தார்கள். இதனால் வடக்கிலும் கிழக்கிலும் சரி அதிக ஆசனங்களை பெற்றது ஏதோ அனுர தரப்பாகத்தான் இருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே ஒரு தமிழ் மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயம். தமிழ் மக்கள் எல்லாம் மாறாக தமிழ் கட்சிகள் வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இதை நன்கு இப்போது தமிழ் தேசிய கட்சிகள் உணர்ந்திருக்கின்றார்கள் போல் இருக்கின்றது. எனவே இப்போது தமிழ் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைக்கின்ற வேலைகளை இப்போது செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்களுடைய கருத்தும் இப்படியாகத்தான் இருக்கின்றது. தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகள் தமிழர்கள் தமிழர்களுடைய தீர்வு திட்ட விவகாரம் சார்ந்த அனுரவோடு பேச தயாராக இருக்கின்றோம். அதாவது சுயாட்சி தீர்வு தொடர்பாக, சமஷ்டி தீர்வு தொடர்பாக அவரோடு பேசுவதற்கு எங்களுடைய கதவுகள் திறந்திருக்கின்றது. அத்தோடு அனைத்து தமிழ் கட்சிகளையும் நான் ஒருங்கிணைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று குரல் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவரான இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் ஸ்ரீதர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் இடையிலே சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பின் போது தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை தொடர்பாகவும் இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய பேரவையினுடைய இந்த வரைவு, அதாவது தமிழர்களுக்கு சுயாட்சி சுயநிர்ணய உரிமை என்ற தொடர்பான அந்த வரைவு சார்ந்தும் அதனை எல்லோருமே ஏற்றுக்கொண்டு அதனூடாக தென்னிலங்கையிலே பேசுவதற்கு தயாராகுவதற்கும் பற்றி அங்கே பேசியிருப்பதாக ஒரு சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் எதிர்வருகின்ற திங்கட்கிழமை அன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை மன்னார் மாவட்டத்துக்கு சென்று இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சந்திக்க போவதாகவும் அங்கும் இது சார்ந்த விடயம், அதாவது தமிழ் தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமையும் இந்த தமிழ் கட்சிகள் ஒரே நிலைப்பாட்டோடு தென்னிலங்கைக்கான அழுத்தம் என்ற விடயம் பற்றி பேச போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை முன்கூட்டியே செய்து எல்லா கட்சிகளுமே ஒன்றாக நின்று தகுதியானவர்களை மக்கள் முன் நிறுத்தியிருந்தால் நிச்சயமாக யாழ்ப்பாணத்திலே கிடைத்த இந்த தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த மூன்று ஆசனம், வன்னியிலே கிடைத்த இரண்டு ஆசனங்களும் இல்லாமல் போயிருக்கும் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. அது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்திருக்கும். எனவே எங்கே பிழை விட்டிருக்கின்றார்கள் என்றால் இந்த ஒற்றுமை ஈனம்தான். பல முறை பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் பல ஊடகங்கள், அதாவது தமிழ் மக்கள் மீது அன்பு கூர்ந்த பல தமிழ் ஊடகங்கள், எங்களுடைய ஊடகத்திலும் தெரிவித்திருந்தோம், பல ஊடகங்கள் தெரிவித்திருந்தார்கள், ஒற்றுமையின்மை பெரிய ஒரு அடியை கொடுக்க போகின்றது தமிழ் தேசிய கட்சிக்கு. தமிழ் தமிழ் ஆர்வலர்கள் அதே போன்று சிவில் சமூக அமைப்புகள்லாம் இந்த கருத்தை தெரிவிக்கின்ற போது எங்களை விட பெரியவர்களா என்று களமிறங்கியவர்கள் இன்று மண்ணை கவிய சம்பவங்கள்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இப்போது இந்த ஒற்றுமை பற்றி இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். உண்மையிலே சிறப்பாக இருக்கும். இந்த ஒற்றுமையின் ஊடாக தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தை கொண்டு செல்தல் என்பது உண்மையிலே சிறப்பான ஒரு விடயம்தான். இது நடந்தால் உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போது அந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்ற விடயம் எல்லோருக்குமே தெரியும், நீக்கப்படும் என்பதை டில்வின் சில்வா குறிப்பிட்டு பின்னர் நான் அப்படி சொல்லவில்லை என்பதையும் சொல்லியிருக்கின்றார். எனவே பதிமூன்றாவது திருத்த சட்டமானது புதியதொரு அரசியலமைப்பு உருவாகின்ற வரையிலே பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகள் இருக்கும் என்பதை தெரிவித்திருக்கின்றார். எனவே புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு மக்களினுடைய கருத்து கணிப்புக்காக விடப்பட்டு அது நிறைவேற்றப்படுகின்ற வரையிலே மாகாண சபை இருக்கும். ஆனால் இந்த புதியதொரு அரசியலமைப்பானது இன்னும் ஒரு மூன்று வருடங்களிலே தான் உருவாக்கப்பட போகின்றது. எனவே இன்னும் ஒரு மூன்று வருடங்களுக்கு மாகாண சபையை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டியதில்லை, கட்டாயம் மாகாண சபை இருக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அனுரவும் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது முன்னாள் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்தியாவை இந்தியாவினால் கொண்டு வரப்பட்ட இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்பது தமிழர்களுக்கு தீர்வு திட்டத்தினுடைய ஒரு ஆரம்பமாக இருக்கின்றது. இது தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வாகவும் இருக்கின்றது. எனவே இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்ற விடயத்தை திருத்த சட்டத்தினால் கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகளை அப்போது இருந்த தமிழ் தரப்புகள், அதாவது அவர் தலைவர் பிரபாகரன் அவர்களையும் சாடி இருக்கின்றார், அப்போது இருந்த தமிழ் தரப்புகளையும் சாடி இருக்கின்றார். எனவே எல்லோருமே ஏகமனதாக அதனை ஏற்றுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக தமிழர்களுக்கான தீர்வாக இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் இருந்திருக்கும் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் அதனை தமிழ் தரப்புகள் ஏற்றுக்கொள்ளாததன் விளைவாகத்தான் இத்தனை பெரிய அழிவுகளையும் இத்தனை பெரிய இழப்புகளையும் நாங்கள் சந்தித்தோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் அமைச்சர் முன்னாள் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்த் அவர்கள். அத்தோடு அனுரகுமார திசாநாயக்க ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். ஒருபோதும் பயங்கரவாத இந்த ஒருபோதும் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் இல்லாமல் செய்யக்கூடாது, பதிமூன்றாம் திருத்த சட்டத்தினூடாக சில அதிகாரங்களை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், அத்தோடு இந்தியாவோடு இணைந்து செயற்படுவதுதான் இலங்கைக்கு சாதகமான ஒரு விடயம் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்தியா சீனா போட்டி நிலைமையிலே இலங்கை தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. இலங்கையிலே வருகின்ற ஜனாதிபதிகள் இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடும் சீனாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டும் இருப்பார்கள். இரண்டு நாடுகளையுமே அனுசரித்து செல்பவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் இப்போது சீனாவினுடைய கைவரிசையானது ஓங்க ஆரம்பித்திருக்கின்றது. சீனாவுடைய கை இலங்கைக்குள்ளே ஓங்க ஆரம்பித்திருக்கின்றது குறிப்பிட்டிருக்கிறார். இதிலே மிக வேடிக்கையான விடயம் என்று பார்க்கின்ற போது சீனாவினுடைய உணவு திருவிழா யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கிறது நேற்றைய தினம் என்பதுதான் மிக மிக பெரிய ஒரு வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களினால் இப்போது அவருடைய கருத்து இந்த இதை முன்வைத்திருக்கின்றார். சீனாவினுடைய கை இப்போது இலங்கைக்குள்ளே ஓங்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே இலங்கைக்கு நன்மை என்னவென்று பார்க்கின்ற போது அயல் நாடு என்ற இந்தியாவோடு சேர்ந்து பயணிப்பதுதான் இலங்கைக்கு நன்மை என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அதேபோன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் குறிப்பிடுகின்ற போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் ஒருபோதும் நீக்கப்படக்கூடாது, பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் எப்போதும் அமுலிலே இருக்க வேண்டும் என்றும், அது மாத்திரமல்லாமல் புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்றது, அந்த அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது தமிழர்களுடைய கருத்தையும் கேட்க வேண்டும், தமிழர்களுடைய கருத்தையும் உள்வாங்கித்தான் இந்த புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும், அந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டாலும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இல்லாமல் செய்யக்கூடாது என்ற அடிப்படையிலே இப்போது இந்த செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே பல தமிழ் தரப்புகள் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை வேண்டி நிற்கின்றார்கள். எல்லோரும் அல்ல, ஒரு சில தமிழ் தரப்புகள். ஆனால் ஏன் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகள் இருந்தது? அந்த மாகாண சபைகள் இருக்கின்ற போது வடக்கும் கிழக்கும் இணைந்திருக்கின்ற போது அந்த மாகாண சபை, அந்த வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபை கைவிடப்பட்டு இந்தியா வெளியேறி செல்கின்ற போது அப்போது இருந்த முதலமைச்சரான வரதராஜ பெருமாள் அவர்கள் ஏன் இந்த விடயத்தை சொல்ல வேண்டும்? நானும் சில குறிப்புகளில் தான் பார்த்திருந்தேன், அப்போது நான் பிறக்கவும் இல்லை. அவர் சொன்னார், சொல்லியிருக்கின்றாராம் ஒரு குறிப்புண்டு, தமிழர்களுக்கு இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினால் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை, எனவே இது தமிழர்களுக்கு சரியான தீர்வாக அமையாது, தனி தேசம் அல்லது தனி தமிழர்களுக்கான தனி உரிமைதான் தமிழர்களுக்கான தீர்வாக இருக்கும் என்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டு இந்தியாவுக்கு அவர் சென்றதாக சொல்லப்படுகின்றது. எனவே அப்போது அவர் முதலமைச்சராக இருந்த அவருக்கு தெரிந்திருக்கும் தானே அந்த இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திற்குள் என்னென்ன விடயங்கள் எல்லாம் இருக்கின்றது, எதை எதையெல்லாம் மத்திய அரசு இலகுவாக புடுங்கிக் கொள்வார்கள் என்பது அவருக்கு தெரிந்திருக்கின்றது. இதனால் இந்த விடயத்தை சொல்லிவிட்டு சென்றார். எனவே அவர் சென்று கொஞ்ச காலத்திலே பார்க்கின்ற போது வடக்கும் கிழக்கும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரிலே பிரிக்கப்பட்டு விட்டது. அது மாத்திரமல்லாமல் அந்த வடக்கு கிழக்குள்ளே இருக்கின்ற பல அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு விட்டது. போலீஸ் காணி அதிகாரம் ஏற்கனவே வழங்காத ஒரு விடயமாக, வழங்க முடியாத, வழங்கப்படாத விடயமாகவே இருந்தது. இந்த தந்திரத்திலே தான் நன்றாக காய் நகர்த்தி இருந்தார் இந்த ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள். எனவே இப்படி இருக்கின்ற போதுதான் தமிழ் தரப்பு பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை கோருகின்றார்கள். ஒருவேளை தமிழர்களுக்கு பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தையும் விட ஒரு சிறப்பான திட்டத்தை அனுரகுமார திசாநாயக்க வரைந்து கொண்டு வருகின்ற போதும் பதிமூன்று தான் வேண்டும் என்று கேட்பார்களோ என்ற ஒரு ஐயப்பாடு எழ ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும் என்பதை பற்றி.
இப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்தியாவிற்கான அனுரகுமார திசாநாயக்குடைய பயணமும் இப்போது கருத்திலே கொள்ளப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த தனிநாட்டு கோரிக்கையை, தமிழர்களுடைய வடக்கு கிழக்கு இணைந்த தனிநாட்டு கோரிக்கையை முற்றாக நாங்கள் நிராகரிக்கின்றோம் என்ற அடிப்படையிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கவலைக்குரிய விடயம், இவர் ஒரு தமிழர், அதாவது கிட்னன் செல்வராஜா என்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிட்டது என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த வடக்கு கிழக்கு தமிழ் மக்களினுடைய தனிநாட்டு கோரிக்கையை நாங்கள் நிராகரிக்கின்றோம். இருநூறு வருடங்களாக மலையக தமிழர்கள் பட்டு வருகின்ற கஷ்டங்கள், உண்மையிலே மலையக தமிழர்கள் மிக பெரும் கஷ்டங்களை அனுபவித்து வருகின்றார்கள். இன்றும் இருக்க வீடுகள் இல்லாமல், குடியுரிமை கூட இல்லாமல் இருக்கின்றார்கள். வலுக்கட்டாயமாக நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். அன்று இலங்கையினுடைய சனத்தொகையிலே பனிரெண்டு சதவீதமாக இருந்தவர்கள் மலையக தமிழர்கள், இலங்கையிலே இரண்டாவது சதவீதமாக இருந்தவர்கள். ஆனால் வலுக்கட்டாயமாக குறிப்பாக இந்த டி எஸ் சேனநாயக்க போன்றவர்களுடைய சில நரித்தந்திரங்களினால் நாட்டை விட்டவர்கள் வெளியேற்றப்பட்டு நாட்டிற்குள்ளும் அகதியாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய வேண்டுகோளும், எல்லோரும் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம். ஆனால் இந்த கிட்னன் செல்வராஜா அவர்கள் அதை முன்னிலைப்படுத்துவதற்காக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய போராட்டங்களை கொச்சைப்படுத்துகின்ற விடயத்தை வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் ஏன் இந்த போராட்டம் இடம்பெற்றது பற்றி அவர் ஏன் இடம்பெற்றது என்பது பற்றி அவருக்கு தெரியுமோ தெரியாது. மாறாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இனவாதிகளால் தூண்டப்பட்டதான் போராட்டமாம். அந்த போராட்டங்களினால் தான் இவ்வளவு பெரிய அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. அத்தோடு தனிநாட்டு கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே தனிநாட்டு கோரிக்கை ஏன் பிறந்தது என்பதே அவர்களுடைய அடக்குமுறைகளுக்குள்ளே இருக்க முடியாது. அதாவது முதல் ஆரம்பம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான், எனக்கு தெரிந்ததை சொல்கின்றேன். ஆரம்பம் என்று பார்க்கின்ற போது இந்த டி எஸ் சேனநாயக்க சில தரப்பட்ட சட்டங்களை கொண்டு வந்தார், குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தார். இந்த குடியுரிமை சட்டம் கொண்டு வருகின்ற போது மலையக தமிழர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். இந்தியா பாகிஸ்தானி சட்ட மூலங்களை கொண்டு வந்தார், இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். ஒரு சில தமிழ் தரப்புகள் அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற போதுதான் தந்தை செல்வா போன்றவர்கள், அங்கே வன்னியர் சிங்கம் போன்றவர்கள் அதை விட்டு வெளியேறி புதிதொரு கட்சியான தமிழரசு கட்சியை நிறுவியிருந்தார்கள். இந்த தமிழரசு கட்சிக்கு காலப்போக்கிலே பார்க்கின்ற போது தமிழர்களுக்கு எதிராக கல்வி திட்டத்திலே ஒடுக்குமுறை, பல்வேறு திட்டங்களில் ஒடுக்குமுறை வருகின்ற போது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். சிங்களம் மட்டும்தான் என்ற சட்டம் வருகின்ற போது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அதன் பின்னர் தமிழர்களுடைய காணிகள் பறிக்கப்படுகின்றது, அதற்கு குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கின்ற போது தமிழர்கள் முற்றாக அடக்கப்படுகின்றார்கள் என்று தெரிந்த பின்புதான் சில சமஷ்டி தீர்வு என்பதற்கு வந்தார்கள். அதுவும் முடியாது என்ற பின்னர் தான் தனிநாட்டு கோரிக்கை என்பதற்கும் வந்தார்கள். இதற்கு எல்லாமே காரணம் இந்த சிங்கள இனவாதிகளினுடைய சில செயற்பாடுகள் தான் என்பதை இந்த கிட்னன் செல்வராஜா போன்ற சில அரசியல்வாதிகள் புரிந்து கொள்கின்ற போது சிறப்பாக இருக்கும். காரணம், எங்களுடைய வடக்கு கிழக்கினுடைய போராட்டம் என்பது வலிந்து திணிக்கப்பட்டது என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். விரும்பி இந்த தேவையில்லாத தீவிரவாத இயக்கங்கள் போன்று விரும்பி ஆயுதங்களை தூக்கியவர்கள் அல்ல இங்கிருக்கின்ற போராளிகள் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விடயத்தை தான் தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவும் யாழ்ப்பாணத்திலே வைத்து தெரிவித்திருந்தார். போராட்டம் தமிழ் மக்களுக்குள்ளே திணிக்கப்பட்ட ஒரு விடயம். சிங்கள ஆட்சியாளர்களினால் ஏற்பட்ட ஒடுக்குமுறைகளும் சிங்கள ஆட்சியாளர்கள் அப்போது இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை அவர் விரல் சுட்டி இருந்தார். இந்த யாழ்ப்பாண நூலகம் எரிப்பு, அதே போன்று பலதரப்பட்ட சம்பவங்களினால் தான், இந்த இனக்கலவரம் போன்ற சம்பவங்களினால் தான் ஆயுத போராட்டம் தலை தூக்கி இருந்தது என்பதை அவரே சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே நன்கு உணர்ந்திருக்கின்றார் இப்போதைய ஜனாதிபதி. இதை அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்கின்ற போது சிறப்பாக இருக்கும். தமிழர்களுடைய உணர்வுகளோடு நீங்கள் விளையாடாதீர்கள். இதற்கு முன்னர் ஒருவர் விளையாடி இருந்தார், முத்தையா முரளிதரன் அவர்கள். அவரை போன்று செயற்படாதிருந்தால் சிறப்பாக இருக்கும். அதோடு இப்போது தமிழர்களுடைய அதாவது புதியதொரு அரசியலமைப்பு என்ற விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் என்ன என்பது பற்றியும் பலர் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். தமிழ் கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.